அடியார் சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது ஒரு குட்டி கதையை பார்ப்போம். குட்டி கதை என்றால் இது ஒரு கற்பனை கதை. இதை கற்பனையாக எடுத்துக்கொண்டால் கதையாகவும், சற்று ஆழமாக யோசித்தால் உண்மை நிலையும் புரியும். அதை தாங்கள் எடுத்துக்கொள்ளும் விதத்தை பொறுத்தது. ஒரு உடலை பார்த்து ஆத்மாவாகிய உயிர் பேசுகிறது. அதாவது அது எப்படி சாத்தியம் என்று நீங்கள் நினைக்கலாம். நான் முதலே சொல்லிவிட்டேன், இது ஒரு கற்பனையாக எண்ணமும் செய்யலாம், நிஜமாகவும் பார்க்கலாம். சரி, என்ன பேசுகிறது என்று பார்ப்போம். உடலை பார்த்து உயிராகிய ஆன்மா பேசுகின்றது. உடலே, உன்னுடன் நான் இருந்தவரை உனக்கு ஒரு பெயர் இருந்தது, உனக்கென்று மரியாதை இருந்தது, உனக்கென்று புகழ் இருந்தது, உனக்கென்று செல்வாக்கு இருந்தது. எத்தனையோ வணக்கங்கள் உன்னை வந்து சேர்ந்தது. இன்று பார், உன் உடலை விட்டு உயிராகிய நான் வெளியே வந்துவிட்டேன். உனக்கு கூறிய வணக்கங்கள் அத்தனையும் பார் பொய்யாகிவிட்டது. ஏனென்றால் நான் உன் உடலில் இருக்கும் வரையே உனக்கு மரியாதை இருந்தது, உனக்கென்று பெயர் இருந்தது, உனக்கென்று செல்வாக்கு சொல்வாக்கு அத்தனையும் இருந்தது. இப்பொழுது உன் நிலை பிணம். உன் உறவினர்கள் பார், உன்னை பிணமென்றே அழைக்கின்றனர். பிணத்தை எப்பொழுது எடுப்பார்கள், பிணத்தை எப்பொழுது தகனம் செய்வார்கள் என்று உன்னை பிணம் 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 என்றே அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உடலே, நான் உன் உடலில் இருக்கும் பொழுது எத்தனை கர்வம்! நான் படித்தவன், செல்வந்தன், அழகானவன், என்னால் எதுவும் செய்ய முடியும், நான் நான் என்ற கர்வத்தோடு இருந்தாயே. இன்று பார், உன்னுடைய கர்வம், உனது அழகு எதுவுமே இப்பொழுது பேச்சுக்கே இடமில்லை. நீ ஒரு பிணம். நான் உன் உடலில் இருக்கும் பொழுது நீ எத்தனையோ அழகான பெண்களின் வாழ்க்கையை சீரழித்தாய்.
அத்தனை எத்தனை பெண்களுடனே நீ உறவு கொண்டாய். காரணம், நீ அழகன் என்று நினைத்து கர்வத்தோடு இருந்தாய். இப்பொழுது பார், நீ பிணம். உன்னோடு சேர்ந்த உன் மனைவி கூட உன் உடலை இப்பொழுது வாரி எடுத்து உறவாட முடியாது. காரணம், நீ பிணம். எத்தனையோ பேர் வாழ்க்கையிலே நீ விளையாடினாய். எத்தனையோ பேரை பணத்தை நீ அபகரித்தாய். காரணம், அதிகார உன்னுடன் இருக்கின்ற என்ற ஆணவம். எத்தனையோ பேர் கண்ணீர் விட்டு அழுகின்ற அழுகின்ற அழுத அழுதார்கள் உன்னை பார்த்து. நீ அவர்களை துச்சமென்று மதித்தாய், மிதித்தாய். இப்பொழுது பார், நீ பிணம். நான் உன் உடலில் இருக்கும் வரையே நான் என்ற அகம்பாவம். இப்பொழுது அந்த நான் என்பது உடலாகிய நீயா, இல்லை உன்னை செயல்படுத்தும் ஆன்மாவாகிய நானா? அந்த நான் என்ற எண்ணமே யார் என்பது உனக்கும் தெரியவில்லை, எனக்கும் தெரியவில்லை. அதற்கு முன்பு நீ பிணமாகிவிட்டாய். நானும் உன் உடலை விட்டு வெளியேறிவிட்டேன். அந்த நான் என்ற அகந்தையே போய்விட்டதே. நான் என்ற அகந்தையால் நாம் நீ நான் இருக்கும் வரை எத்தனையோ தவறு செய்தாய். இப்பொழுது தவறு செய்வதற்காக உன்னை பிணமென்று தகனம் செய்ய எடுத்து செல்வின் செல்வார்கள். சிறிது நேரத்தில் நீ செய்த பாவத்திற்கு தண்டனையாக நெருப்பிலே எரிந்து சாம்பலாகி விடுவாய். ஆனால் நீ செய்கிற தவறுக்கு துணையாக இருந்த ஆத்மாவாகிய எனக்கு எத்தனை தண்டனைகள் என்பது எனக்கே தெரியவில்லை. உன்னையாவது இப்பொழுது உன் உறவினர்கள் உடவா உடலான உன் உறவினர்கள் எடுத்து சென்று விடுவார்கள். என்னை அழைத்து செல்ல யமதூதர்கள் வருவார்கள். உடலே, நான் உன் உடலில் இருந்தது என் தவறா? இல்லை, நீ தவறுகள் செய்யும் பொழுது உன் உடலை விட்டு வெளியாமல் வெளிவராமல் உன் உடலே இருந்து துணையிருந்தேனே, இது என் தவறா? எது என்று எந்த தவறு என்று நான் தெரிவதற்கு முன்பே யமதூதர்கள் என்னை அழைத்து வந்து விட்டார்களே. தவறு தவறுக்கான காரணம் உடலாகிய உனக்கும் தெரியவில்லை, உன் உடலை இயக்கிய உயிரான எனக்கும் தெரியவில்லை. அன்பான சொந்தங்களே, நான் என்ற அகந்தையே உடலில் உயிர் இருக்கும் வரையே. அந்த உயிர் உடலை விட்டு சென்றுவிட்டால் நான் என்பதும் இல்லை, நாம் என்பதும் இல்லை. இருக்கும் வரை நாம் செய்வது என்ன என்பதை உணர்ந்து செய்வோம். இது ஒரு கற்பனையான கதையாக எடுத்துவிட்டால் கற்பனை கதை, உண்மையாக எடுத்தால் இதன் உண்மை புரியும். நன்றி, வணக்கம்.